Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான பருப்பு தோசை எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். என்னென்ன சேர்க்குறேன்றதை வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த தோசை செய்கிறதுக்கு பருப்பு எல்லாத்தையும் ஊற வச்சுக்கலாம். அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு, அரை டம்ளர் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, பைத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இந்த 4 பருப்பையும் சேர்த்ததுக்கு அப்புறமா அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கிறேன். இட்லிக்கு நம்ம ஊற வைப்போம் இல்லையா, அந்த அரிசியை கூட சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஸோ வெந்தயம் சேர்க்குறதுனால தோசைக்கு நல்ல கலராகவும் இருக்கும், நல்ல வாசமும் வரும், ஹெல்த்தியும் கூட. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடலாம்.
இது குறைஞ்சது ஒரு 2 மணி நேரமாவது நல்லா ஊறணும். நான் 2-3 தண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போது நல்லா தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போது இது நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
நீங்கள் கொஞ்சமாக செய்கிறீங்கன்னா மிக்சிலே கூட அரைச்சிக்கலாம். நான் இப்போ இதை கிரைண்டரில் அரைக்க போகிறேன். இது நீங்கள் நார்மலாக இட்லி தோசைக்கு அரைக்கிற மாதிரி ரொம்ப நேரம்லாம் அரையாது. ஒரு 5-10 நிமிஷத்துலேயே நல்லா நைஸாக அரைஞ்சி வந்துடும்.
இது கூடவே காரத்துக்கு 3 காஞ்ச மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து அரைச்சிக்கலாம். காஞ்ச மிளகாயை இது போல் தனியாக சேர்க்காம அரிசி ஊற வைக்கும் போதே சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக அரைப்பட்டு வரும்.
இப்போது இந்தளவுக்கு நைஸாக அரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இதை எடுத்துடலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கரைச்சி வச்சுக்கோங்க. இதை புளிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, டைரெக்டாக நம்ம அப்படியே தோசை சுடலாம். அடுத்ததாக இதை தாளிக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது போல் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கினதுக்கப்புறமா இந்த தோசையில் நம்ம கொட்டிடலாம். ஸோ கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தோசைக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவைப்படாது, நம்ம அப்படியே சாப்பிடலாம். ஏன்னா உப்பு காரம் எல்லாமே அரைச்சி சேர்த்துட்டோம். அதனால் இதை சுடும்போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசமாக இருக்கும். இந்த ஹெல்த்தியான ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கும் கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.